விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தா, நம்ம தொடர்ந்து வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்கோம். மக்காசோளத்தில் முதல் 10 நாட்களில் என்ன பண்ணணும், 10 to 20 நாட்களில் என்ன பண்ணணும், 20 to 30 நாட்களுக்குள்ளே நம்ம என்ன பண்ணணும், 30 to 40 நாட்களுக்குள்ளே நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கண்டினியூஸாக நம்ம வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இப்போ 40லேருந்து 60 நாட்கள், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 20 நாளில் வரும், 30 இல்லை 40 நாட்கள். ஏன்னா இதற்கு மேலே வேலைகள் ரொம்ப கம்மி, ஆனால் நம்ம கவனிக்க வேண்டியது ரொம்ப அதிகம். அதாவது ஹியூமன் ஒர்க் அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப கம்மி, நம்ம காடுகளை செக் பண்ண வேண்டியது ரொம்ப அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? அதனால் 20 நாள் 30 நாள் அப்படிங்கிற ஒரு கணக்கில் நம்ம போயிடுவோம். ஓகேவா? இந்த வீடியோவில் 40 to 60 நாட்களில் நம்ம என்னென்ன வேலைகள் செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம் என்ன பண்ணணும், ஏது பண்ணக்கூடாது இந்த 40 to 60 நாட்களுக்குள்ளே அப்படிங்கிறத அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகேங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்க்கக்கூடிய நண்பர்கள் ரொம்ப அதிகமாக இருக்கீங்க. அதனால் எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேங்களா? வீடியோக்குள்ளே போகலாம். இந்த 40 to 60 நாள் அப்படின்னு வரப்போ முதல் விஷயம் என்ன வரும் அப்படின்னா, என்ன உரம் வைக்கிறது அப்படிங்கிறதா நிறையா விவசாயிகளுடைய கேள்வியாக இருக்கும். என்ன உரம் முதல்ல வைக்கலாம் அப்படிங்கிறது தான். இந்த ரெண்டாவது உரம் அப்படிங்கிறது இந்த 40 to 60 நாளில் வைப்போம். என்ன உரம் போடலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, பொதுவாக இப்போ கையில் உரம் வைக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து பொட்டாசு யூரியா வந்து வைப்போம். அப்படி இல்லை அப்படின்னா 10க்கு 26 வந்து ஒரு சில விவசாயிகள் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? இப்போ பொட்டாசு யூரியா வைக்கிறோம் அப்படின்னா ஒரு மூட்டை யூரியா, ஒரு மூட்டை பொட்டாசு, நியூட்ரியன்ஸ் ஏதாச்சும் ஒரு மூட்டை வச்சுக்கோங்க. செகண்டரி மைக்ரோ நியூட்ரியன்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதில் ஏதாச்சும் ஒரு மூட்டை வச்சிங்கன்னா 3 மூட்டை. ஒரு ஏக்கருக்கு 3 மூட்டை அப்படிங்கிறது போதுமான அளவு. பொட்டாசு ஒரு மூட்டை, யூரியா ஒரு மூட்டை, மைக்ரோ நியூட்ரியன் ஒரு மூட்டை. அப்படி இல்லைப்பா அப்படின்னா நீங்கள் 20-20 காம்ப்ளெக்ஸ் கூட கூட கலந்து வச்சுக்கலாம். ஏன்னா வச்சு வராது, யூரியாவையும் பொட்டாசியம் சேர்ந்து வைக்கும்போது வச்சு வந்து சேராது. ஓகேவா? இல்லைப்பா நான் வந்து ட்ரிப்பில் விட்றேன் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? ட்ரிப்பில் விட்றீங்க அப்படிங்கிறப்ப 12-61 வந்து ஒரு 13 கிலோ. நான் சொல்கிறதெல்லாம் அந்த 40 to 60 நாட்களுக்குள்ளே நீங்கள் வச்சிட வேண்டிய உரம். ஃபஸ்ட்டு வந்து 12-61 ஒரு உரம் வச்சுருங்க. ஒரு 12-13 கிலோ ட்ரிப்பில் ஒரு ஏக்கருக்கு விட்டுருங்க. அடுத்ததாக அதை விட்ட ஒரு வாரத்தில் வந்து 13-45, அப்படி இல்லைன்னா K50 K50ன்னு சொல்லக்கூடிய K50 இந்த பொட்டாசை, வாட்டர் சொல்யூபிள் பொட்டாசை ஒரு 30, ஒரு 13 to 15 kilo விட்டுருங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு சிஎன் கலந்த போரான் இருக்கு இல்லையா, அதை வந்து அதிலிருந்து ஒரு வாரம் கழிச்சு விடுங்க. 46 52 60 60 நாட்களில் நம்ம சிஎன் 60 நாட்களுக்குள்ளே சிஎன் கலந்த போரான் கலந்த சிஎன் வச்சுட்டோம் அப்படின்னா செடிகளை நடக்கக்கூடிய மகரந்த சேர்க்கையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் பக்காவாக நடந்துடும். ஓகேங்களா? ஓகே. இப்போ அடுத்தது என்ன உரம் வச்சாச்சு. இப்போ இந்த குருணை போடுறது அப்படிங்கிற ஒரு பஞ்சாயத்து இருக்குது. ஓகேங்களா? குருணை வந்து 40 to 50 நாட்களுக்குள்ளே, பெரும்பாலும் மேக்ஸிமம் 45 50 நாட்களுக்குள்ளே போடுறது. 40 நாட்களுக்குள்ளேயே போட்டாயிடணும். போடாத இந்த வளர்ச்சி இல்லை வேணாம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் நிறுத்தி வச்சுருக்கோம். ஓகேங்களா? அவங்க எல்லாம் இந்த டைமில் கண்டிப்பாக குருணை போட்டே ஆகணும். இதற்கு மேலே நீங்கள் வந்து குருணை போட முடியாது. இந்த டைமில் நம்ம குருணை போட்டோம் அப்படின்னா நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ரிசல்ட் வந்து பயிரில் கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் இது வந்து 40 நாட்களுக்குள்ளே குருணை, அப்படின்னா அதிகபட்சம் 45 நாட்களுக்குள்ளே நம்ம குருணை போட்டே ஆகணும்.
ஓகே, குருணை போட்டாச்சு. அடுத்தது என்னடா அப்படின்னா நம்ம வந்து வயலை சுற்றி பார்த்துக்கிட்டே தான் இருக்கணும். அப்படி சுற்றி பார்க்கணும் அப்படின்னா நம்ம மொதல் விஷயம் என்னென்னா வரப்பு வழியாக தான் போய் வயலை சுற்றி பார்க்க முடியும். ஓகேங்களா? அந்த வரப்புகள்லாம் நம்ம வந்து பில்லெல்லாம் அடித்து கரெக்டாக பில்லுக்கு மருந்து அடித்து எல்லாம் க்ளியராக வச்சுருக்கணும். இப்போ இதில் என்ன பிரச்சனைனா நிறையா பேர் வரப்பு ஓரங்களில் மருந்து அடிக்காத வச்சுருக்காங்க. ஸோ அவங்க என்னன்னா அந்த gramathan வந்து அடிச்சு விட்றலாம். கிராமசனில் உப்பு கலந்து நீங்கள் அடிச்சிங்க அப்படின்னா சுத்தமாக பொடிஞ்சு போயிடும். இல்லைப்பா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது, ஈரமாக இருக்குது, என்ன அடிக்கலாம்னா ஃபெரியோ டெக்னிக்கல் நீங்கள் அடிக்கலாம். கிளைஃபோஸ்னேட் அமோனியம் இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் ஒரு டேங்குக்கு 100 140 ml போட்டு நல்லா அடிச்சு விட்டிங்கன்னா சுத்தமாக ஒரு 40 நாளைக்கு பக்கமாக பொடிஞ்சு போயிடும், எந்த பில்லுமே எட்டி பார்க்காது. ஓகேவா? இது முடிஞ்சிருச்சு. இப்போ ஒரு சிலர் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ரெண்டாவது களை வந்து 20 22 நாளில் அடிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இப்போ 20 நாள் கழித்து 45வது நாளோ இல்லை 50வது நாளோ வந்து பார்த்திங்கன்னா களைகள் வர ஆரம்பிச்சிடும். இந்த டைமில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கொண்டு போய் டேரெக்டாக கிராமசனை அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. பேராகோ டைக்ளோரைடை வந்து அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி பேராகோ டைக்ளோரைடு அடிக்கிறது சரியா தப்பா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இந்த டைமில் நீங்கள் போய் பேராகோ டைக்ளோரைடு அடிக்கிறீங்க அப்படின்னா அது வந்து சோளத்துக்கு வந்து பாதிப்பை தான் கொடுக்கும். பேராகோ டைக்ளோரைடு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட நீங்கள் கிராப் வந்து 70 to 80 நாட்கள் இருக்கும் போது தான் நீங்கள் அடிக்கணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் அடிக்கிறீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக உங்கள் மக்காசோளத்துடைய ஈல்டை பயங்கரமாக பாதிக்கும். நல்லா புரிஞ்சுக்கங்க, மக்காசோளத்தில் இருக்க வரக்கூடிய ஈல்டை பயங்கரமாக பாதிக்கும். அதனால் இந்த டைமில் நீங்கள் வந்து அந்த களைக்கொல்லி அடிக்கவே கூடாது. பேராகோ டைக்ளோரைடாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் அடிக்கவே கூடாது. வேணால் ரொம்ப பில்லு அதிகமாக இருக்குப்பா, மழை பெஞ்சு அதிகமாக வந்துருச்சு அப்படின்னா பசல் அதிகமாக இருக்குன்னா அட்ரஸின் மட்டும் அடிச்சு விட்ருங்க. இல்லை எல்லாமே கலந்துருக்கு அப்படின்னா லாடிஸே கூட மறுபடியும் வாங்கி இன்னொரு டோசேஜ் அடிச்சு விடுங்க, தப்பு கிடையாது. காஸ்ட் கொஞ்சம் அதிகமாக தான் போகும். வயலில் களைகள் இல்லாத இருந்தது அப்படின்னா நாம் எதிர்பார்க்குற ஈல்டு எடுக்க முடியும். ஓகேங்களா? ஓகே, களைகள் முடிஞ்சுச்சு. அடுத்தது என்ன, வயலை சுற்றி பார்க்கணும்னு சொல்கிறது எதற்காகனா இந்த டைமில் இப்போ இந்த 60 நாள் 50 to 60 நாள்லாம் வந்துருச்சுன்னா செடி நமக்கு உயரமாக வர ஆரம்பிச்சிடும், பூக்கள் எல்லாமே வந்துடும். ஓகேங்களா? 50 to 60 நாளில் பெரும்பாலான பூக்கள்லாம் வெளியே நல்லா தெரிய ஆரம்பிச்சிடும். அப்படி தெரியக்கூடிய பூக்கள் வந்து நல்லா மகரந்தம் அதில் இருக்கா அப்படிங்கிறத நம்ம கண்கூடாவே பார்க்கணும். எங்களை இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருப்பீங்க, நம்ம ஃபீல்டை ஃபுல்லாகவே பார்ப்பீங்க. பார்க்குறப்ப உங்களுக்கு தெரியும் எல்லா செடிகள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா மகரந்தம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். பூ நல்லா பெருசாக இருக்கும். உயரம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப என்னை விட உயரம் அதிகம். ஓகேங்களா? அதனால தான் நான் ஃபோனை தூக்கி உயரை பிடிச்சிக்கிட்டு தான் வீடியோவே ரெக்கார்ட் பண்ணேன். அதனால் உயரம் ரொம்பவே அதிகமாக தான் இருக்கும் என் கிராப். ஓகேங்களா? அதை நான் எதிர்பார்த்ததோட உயரம் இப்போ அதிகமாக வந்துருச்சு. ஸோ இவ்வளோ உயரத்தில் இருக்கும்போது எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். மொதல் விஷயம் புழு தாக்குதல் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிட்டே வரணும். புழு தாக்குதலோ வண்டு தாக்குதலோ அஸ்வினி தாக்குதலோ இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா இப்போ நான் வந்து யூரியா அதிகமாக பயன்படுத்தலை, எனக்கு வந்து அஸ்வினி தாக்கம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. நிறைய விவசாயிகள் என்ன பண்ணுறாங்கன்னா யூரியா வந்து அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. அப்படி பயன்படுத்தும் போது அஸ்வினி தாக்கம் வந்து ஆட்டோமேட்டிக்காக அதிகமாகிடும். இப்போ வந்து வெயிலே ரொம்ப பயங்கரமாக இருக்குது, வெயில் ப்ளஸ் யூரியா அதிகமாக மிக்ஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப அஸ்வினியோட தாக்கம் பயங்கரமாக இருக்கும். ஓகேங்களா? அதனால தான் நம்ம சொல்லுவோம் யூரியாவோட பயன்பாட்டை குறைச்சிக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவோம். யூரியா கம்மியாக போடுறவங்களுக்கு பெரும்பாலும் இந்த அஸ்வினியோட தாக்கங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஓகேங்களா?
ஓகே, அடுத்தது என்னடா அப்படின்னா புழு இருக்குதான்னு பார்க்கணும். புழு இருந்தால் அந்த 60 நாட்களில் புழு இருந்தால் எப்படா மருந்தடிக்க முடியுமா அப்படின்னா ட்ரோனில் அடிக்கலாம், பட் அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்காது. உங்களால் முடிஞ்சிச்சுன்னா தலையில் ஹெல்மெட் மாட்டிக்கிட்டு நீங்கள் வந்து அடிச்சிங்க அப்படின்னா சூப்பர். அதேமாதிரி அந்த 62 இல்லை 61வது நாட்கள், இப்போ 60 நாட்கள் தானே பேசுகிறேன், 40 to 60 நாட்கள், இது ஒரு விஷயம். அடுத்தது வந்து உள்ள எலி இல்லை அந்த கரையான், வேர்க்கரையான் இது மாதிரியான விஷயங்கள் ஏதாவது தண்டில் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா இந்த டைமில் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த அழுகல் நோய் அப்படிங்கிறதெல்லாம் வர ஆரம்பிக்கும். இன்னொரு கேள்வி இருக்கும், எத்தனை நாளைக்கு ஒருக்கா நாம் தண்ணி விடணும் அப்படிங்கிறது இருக்கணும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 40 to 60 நாட்களில் பூ மேலே வர டைம். நீங்கள் மொதல் ஒரு 40 நாள் 50 நாட்கள் கூட வரைக்கும் கூட உங்களால் தண்ணி ஒழுங்காக இதுங்க பண்ணலாம். இந்த 50 to இதற்கப்புறம் வரக்கூடிய நாட்களில் வந்து வாரத்துக்கு 3 தண்ணியாவது கண்டிப்பாக நம்ம கட்டியே ஆகணும். குறைஞ்சது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து தண்ணீர் விட்டே ஆகணும். விட்டால் தான் செடி வந்து ஹெல்த்தியாக இருக்கும், பச்சையாக இருக்கும். முக்கியமாக மகரணம் வந்து பூவெல்லாம் வெளியே வரப்போ மகரணம் கீழே கொட்டுறது, இது மாதிரியான டைமில் அதிகமாக நம்ம வந்து ஈல்டு எடுக்க முடியும். செடிகளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாத பார்த்துக்க முடியும். ஓகேங்களா? இந்த வீடியோவில் 40லேருந்து 60 நாட்களுக்குள்ளே மக்காசோளத்தில் என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருப்பேன். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து லிக்யூடாக ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ரெண்டாவது கை உரமாக வைக்கிறாங்க. ஸோ ட்ரிப் ஃபெர்டிலைசர் இருந்துச்சுன்னா நீங்கள் ட்ரிப்பில் விட்டிங்க அப்படின்னா ஓகே. பட் அந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் அப்படிங்கிறது இப்போ தான் ரன்னிங்கில் இருக்குது. அது ஸ்ப்ரேயிங் லிக்விட் ஃபெர்டிலைசர் இருக்குது இல்லையா, நேனோ டெக்னாலஜியில் வரக்கூடியது, அது இப்போ தான் வந்து ரன்னிங்கில் இருக்குது. அது எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்குது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்க முடியாது. ஸோ முடிஞ்சால் ஸ்ப்ரே பண்ணி பாருங்கள், இல்லை அப்படின்னா கை உரமாகவே வச்சுருங்க. ஓகேவா? வீடியோ பார்க்குற நண்பர்கள் நன்றி. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகேவா?